அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே நல்லதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கு நம்ம ஒரு மிகச்சிறந்த ஒரு பதிவை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நியத்து வைத்தால் கற்பனைக்கு எட்டாத ஆசைகளை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா மறுக்காமல் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அமல். அதாவது அல்லாஹ்வும் ரசூலும் வாக்குறுதி கொடுத்த அமல். எனவே நானும் சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வேண்டுமோ கிடைக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு அமல் என்ன அப்படின்னா ஆயத்தே கரீமா ப்ளஸ் இஸ்திக்ஃபார். இந்த ரெண்டையும் தான் நம்ம நியத்து வைக்க போகிறோம். எத்தனை முறை வைக்க போகிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். இப்போ முதல்ல ஆயத்தை கரீமா அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து கொண்டு ஓதிய அற்புதமான கலிமா இது. நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் கொடுத்த ஒரு பொக்கிஷமான ஒரு வார்த்தை. இந்த ஒரு குர்ஆனுடைய வசனத்தை மட்டுமே நம்ம பிடித்து கொண்டால் போதுமானது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே நம்ம அடைந்து கொள்ள முடியும். ஆனால் இதனுடைய சிறப்புகளை எவ்வளவுதான் கேட்டாலும் நம்மள பலருமே அதை மறந்துட்டு நம்ம வேற வேற அமல்களை நம்ம தேடி ஓடுறோமே தவிர இதை நம்ம விட்டுறோம். இப்போது இந்த வசனத்தை தான் நம்ம நியத்து வைக்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம எல்லோருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றுக்குள்ளே போனாங்க இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இதை ஓதுனாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் போனாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது இல்லையா? இன்றைக்கு நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த மீன் வயிற்றுக்குள்ளே போய் சிக்கினாங்க, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். ஏன்னா இது நம்மள பலருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கு எத்தனையோ கதைகளை கேட்குறோம், எத்தனையோ தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் இது போல் சிறந்த ஒரு பதிவை நம்ம கேட்குறது அப்படிங்கிறது அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு மேலும் ஈமானும் அதிகரிக்கும், இன்னும் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற வாழ்க்கை முறையையும் நமக்கு தெரியப்படுத்தும். இப்போது நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறை பார்த்துட்டு அதற்கு பிறகு இதை எப்படி நியத்து வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹல்ரத் ஹூத் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழித்தோன்றர்களில் வந்தவர்கள். இவர்களுடைய தாயார் பெயர் பதூரா, தந்தையினுடைய பெயர் மத்தா அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க கிமு 860லேருந்து கிமு 784 வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இவங்க ஈராக் நாட்டில் தஜ்லா நதிக்கரையோரத்தில் உள்ள ஒரு மலையில், அதனுடைய பெயர் என்ன அப்படின்னா நைனுவா அப்படிங்கிற ஒரு பெயருடைய ஒரு நகரத்தில் வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஊரில் 1 லட்சத்திற்கு மேற்பட்டவங்க சிலை வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க தினம்தோறும் மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்க, இந்த சிலை வணக்கத்தை விட்டுருங்க அப்படின்னு வீடு தோறும் வீதி தோறும் இரவு பகலாக பிரச்சாரம் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் கூட இஸ்லாத்தை ஏற்கவே இல்லை.
இதை கேட்ட அந்த நாட்டு அரசன் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்கள சிறைப்பிடிச்சு வச்சுக்கிறான். அப்போது சாப்பாடும் கொடுக்காம தண்ணியும் கொடுக்காம அவங்கள அப்படியே கஷ்டப்படுத்துகிறான். ஆனாலும் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப தெம்பா தைரியமாக இருந்தாங்க. இதை பார்த்த அந்த காவலாளிகள்லாம் ஆச்சரியமாக கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹ் தஆலா எனக்கு தவறாமல் சொர்க்கத்திலிருந்து உணவு கொடுத்துட்டு வர்றான், அப்படி இருக்கும்போது எனக்கு எதற்காக களைப்பு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது அந்த மாதிரியான உணவுகளும் தண்ணீரும் அல்லாஹ்விடமிருந்து எங்களுக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது கட்டாயம் கிடைக்கும், நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த அரசனுக்கு இன்னும் கோபம் வருது. நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மேலே கோபப்பட்டு இவங்களை தெருவில் கொண்டு போய் வச்சு நம்ம சித்திரவதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அங்கே இருக்கக்கூடியவங்க சில ஆலோசனைகளை சொல்கிறாங்க. இது ரொம்ப தவறு, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் அப்படி செய்யாதீங்க, இவங்களை வந்து வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது வெளியே விட்டுறாங்க. அதற்கு பிறகு இவங்க குடும்பத்தை கூட்டிகிட்டு போயிட்டு இவங்க வந்து வேற ஒரு ஊரில் இருக்கிறாங்க. ஆனாலும் அடிக்கடி வந்து இந்த நைனுவா மக்களை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்படி வரும்போது ஒரு முறை கல்லால் அடித்து அவங்கள எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்களுக்கு உடல் முழுவதும் ரத்தமாக போயிட்டுருக்கு, அந்த அளவு சித்திரவதையெல்லாம் பண்ணுறாங்க. இருந்தாலும் 30 ஆண்டுகள் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே அவங்க வந்து மனம் ஒடிந்து போயிட்டு ரொம்ப சலிச்சு போன நிலையில நைனுவா மக்களை நோக்கி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நீங்கள் இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் அல்லாஹ்வினுடைய கோப பார்வை உங்கள் மீது இறங்கி விடும், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த மக்களுக்கு அல்லாஹ்வினுடைய கோபம் எங்களை என்ன செஞ்சிட போகுது அப்படின்னு கேலி செய்கிறாங்க. அப்போது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, நெருப்பு மலை அல்லாஹ் தஆலா பொழிய செஞ்சிருவான், நீங்கள் ரொம்ப பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்படி சக்தி இருக்கா அப்படின்னும் கேலியெல்லாம் பண்ணுறாங்க. அதற்கு நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய சக்தியை பற்றி நீங்கள் இவ்வாறு கேலி கிண்டல் பண்ணாதீங்க, நான் உங்களை மேலும் எச்சரிக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் போயிட்டு சஜிதாவில் விழுங்க, இல்லை அப்படின்னா 40 நாளில் நெருப்பு மலையை அல்லாஹ் தஆலா பொழிவான், நீங்கள் அதில் எல்லாம் அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோபமாக அந்த இடத்தை விட்டு வெளியேறி போகிறாங்க. அதற்கு பிறகு இவங்க ஒரு மலையில் போயிட்டு அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பேசுகிறாங்க, சுஜூது செஞ்சு துவாக்களை கேட்குறாங்க. அல்லாஹ்வே, நான் அந்த நைனுவா மக்களை திருத்த எவ்வளவோ பாடுபடுறேன், ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க திருந்தவே இல்லை, என்ன கொடுமைப்படுத்தினாங்க, ஆனால் நான் அதை ஏற்றுக்கிட்டேன், ஆனால் உன்னுடைய சக்தியை பற்றி இழிவாக பேசும்போது என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியலை, அதனால் நான் சாபம் விட்டுட்டு வந்துட்டேன், நான் கொடுத்த வாக்கை நீ நிறைவேற்றும் வண்ணம் அவங்க மேலே நெருப்பு மலையை நீ பொழிய செய்யாலாம் அப்படின்னு ஒரு துவாவை கேட்குறாங்க. அவங்க சொன்ன அந்த 40 நாளில் 39 நாள் போயிடுச்சு. ஆனாலுமே அந்த ஊருக்குள்ளே எந்த விதமான மாற்றங்களுமே வரல. காற்று ஜிலு ஜிலுன்னு வந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே கேலியும் கிண்டலுமாக தான் பேசுகிறாங்க, யூனுஸ் பொய் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட அரசன் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்கள அவமானப்படுத்த திட்டமிடுறான். அப்போது அந்த ஜிலு ஜிலுன்னு வரக்கூடிய அந்த காற்று உஷ்ணமாக மாறிட்டு வருது. மேகங்களும் சிவப்பாக மாறி தீ பிழம்புகளை பொழிய தொடங்கிருச்சு.
இதை பார்த்த பிறகுதான் அந்த ஊர் மக்களுக்கும் அந்த அரசனுக்கும் நபி அவங்க சொன்னது உண்மை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதற்கு பிறகு ஒரு சட்டத்தை வந்து போடுறோம். அதாவது நபி யூனுஸை யார் அழைத்து கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு பொற்காசுகளையும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி அரசர் வந்து ஒரு ஆணையை வந்து வெளியிடுறான். எல்லா பக்கமே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தேடுறாங்க. ஏன்னா நபி சொன்னது உண்மை அப்படின்னுங்கும்போது நம்ம எல்லாருமே இந்த சிலை வணக்கத்தை விட்டுட்டு நம்ம வந்து அல்லாஹ்வை வந்து நம்ம சஜிதா செய்யணும் அப்படின்னு எல்லாருமே சஜிதாவில் விழுந்து அழுகிறாங்க. அந்த அரசனும் சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்வை வந்து ஏற்றுக்கிறான். இதை பற்றி குரானில் தெளிவாக சொல்லப்படுது. இதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு இவங்க எல்லாம் இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு தெரியாமல் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஊருக்குள்ளே வர்றாங்க. அதுவும் பயந்து கொண்டே வர்றாங்க. இந்த மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு நபி அவங்களுக்கு கோபம் வந்துடுது. என்னுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கலையே அப்படின்னு சொல்லி கண் கலங்கிட்டு அவங்க குடும்பத்தை கூட்டிட்டு வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த இடத்தை விட்டு அழுது கொண்டே புறப்படுறாங்க. அதற்கு பிறகு போகக்கூடிய வழியில் தஜ்லா நதிக்கரையில் போகும்போது இவங்களுடைய மனைவியை ஒரு அரசன் கடத்திட்டு போயிடுறான். ஒரு மூத்த மகன் வந்து தண்ணீரில் அடிச்சுட்டு போயிடுறாங்க. இன்னொரு மகனை வந்து ஓநாய் கொண்டு போயிடுது. இதற்கு பிறகு என்ன செய்யறதுன்னே தெரியலை அவங்களுக்கு. நம்ம தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் போல அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு படகு தயாராக இருக்குது. ஒரு மக்கள் வந்து தயாராக இருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போகிறதுக்கு. இவங்களும் அந்த படகுல ஏறிட்டு போகிறாங்க. போகும்போது அந்த படகு வந்து நடுக்கடலில் நிற்கிது. அதற்கு பிறகு ஒரு அசைவுமே இல்லை. அதற்கு பிறகு அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இதில் ஏதோ ஒரு பாவி இருக்கான், அந்த பாவியை இறக்கி விட்டால் மட்டும்தான் அல்லாஹால இந்த கப்பலை வந்து அந்த பக்கம் நகர்த்துவான் அப்படிங்கும்போது யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லும்போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முன் வர்றாங்க. இல்லை நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் சீட்டு குலுக்கி போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது 3 தடவை சீட்டு குலுக்கி பார்க்கும்போதும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறது தான் உண்மைன்னு வருது. எனவே நபி யூனுஸே அவங்களே வந்து அந்த கடலில் குதிச்சிடுறாங்க. கரெக்டாக இவங்க குதிக்கும்போது ஒரு பெரிய ஒரு மீன் வந்து அவங்கள வந்து அழகாக முழுங்குது. அதாவது அவங்கள கடிக்காமல் துன்புறுத்தாமல் அழகாக முழுங்கிருது. அதற்கு பிறகு நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மீன் வயிற்றில் 7 மாதங்கள் அல்லது 7 வருடங்கள் அல்லது 7 நாட்கள் 40 நாட்கள் இருந்ததாக பலவிதமான அறிவிப்புகள் காணப்படுது. அதில் அதிகமாக இருக்கக்கூடியது 40 நாள் அவங்க இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 40 நாளில் அந்த பெரிய மீனாகப்பட்டது அந்த கடலை 7 முறை சுற்றி வந்ததாம். அந்த அளவு ஒரு பெரிய மீனாக இருந்திருக்கு. இன்னும் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே நபி அவங்க ஒரு அழகான ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருந்தது போல தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு அந்த அளவு பாதுகாப்பு கொடுத்தான், அவங்களுக்கு எந்த விதமான சிரமங்களையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதற்கு பிறகு இந்த துஆவை ஓதுறாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவங்கள வெளியேற்றுறான். இதெல்லாமே நமக்கு தெரியும். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு பாலைவனம் போல ஒரு இடத்திற்கு போகிறாங்க. அந்த இடத்துல தண்ணீரும் இல்லை, ஒரு நிழலும் இல்லை, உணவும் இல்லை. இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்களுடைய முடியெல்லாம் பார்க்கும்போது உதிர்ந்து போய் எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு சில ஆடுகள் மாடுகளை அனுப்பி அதனுடைய பால்களை வந்து நேரடியாக கொடுக்குறான். அந்த இடத்துல ஒரு சுரைக்காயினுடைய ஒரு செடியை வந்து முளைவிக்க செஞ்சு அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு நிழலையும் கொடுக்குறான். இப்படி இருக்கும்போது ஒரு சில நாட்களுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு தெம்பு வருது. ஏன்னா அவங்க உணவு தண்ணீர் எதுவுமே இல்லாமல் மீன் வயிற்றுல இருந்தாங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பலனுமே இல்லாமல் இருந்துச்சு. அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா சிறுக சிறுக அவங்களுக்கு தேவையான உடல் சத்துக்களை கொடுத்ததற்கு பிறகு அந்த ஆடு மாடுகள் வர்றதை வந்து நிறுத்திடுறான். அந்த சுரைக்காயினுடைய செடியும் கொடியும் அது வந்து காஞ்சு போயிடுது. இதை பார்த்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மேலும் கவலை. அப்போ அல்லாஹ்விடத்துல கேட்குறாங்க, அல்லாவே நான் இனி என்ன செய்வேன் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், அதை நான் தான் படைச்சேன், நீங்கள் எதுவும் செய்யலை, அந்த செடியை நான் தான் முளைவிக்க செஞ்சேன், அது என்னுடைய இஷ்டம், அதற்காக நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்தை விட்டு இவங்க போகிறாங்க. போகிற வழியில் இவங்களுக்கு அந்த 2 பிள்ளைகளும் கிடைச்சிட்றாங்க, அவங்களுடைய மனைவியும் கிடைச்சிட்றாங்க. அதற்கு பிறகு அந்த நைனுவா நகரத்துக்கு உள்ளே போகும்போது அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே சந்தோஷமாக இவங்களை வரவேற்கிறாங்க. உங்களை தான் நாங்கள் இவ்வளவு வருஷமாக நாங்கள் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே அல்லாஹ்வின் பக்கம் மாறிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியலை. தெரியாம தான் அவங்க கோவப்பட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஒரு வகையை அனுப்புகிறான். அதாவது நான் முளைத்த செடி காயும் போது நீங்கள் இவ்வளவு வருத்தப்படுறீங்களே, நான் படைத்த படைப்புகளான லட்சக்கணக்கான நபர்களுக்கு நீங்கள் சாபமிட்டுட்டு வந்துட்டீங்களே, இது எப்படி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்டானாம். அல்லாஹ்வினுடைய கருணை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹுவை எதிர்க்கிறவங்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா கருணை காட்டக்கூடியவனாக தான் இருக்கிறான். அதற்கு பிறகு ஒரே நாளில் லட்சக்கணக்கான மக்களும் இஸ்லாத்தை தழுவுனாங்களாம், அந்த அரசன் உட்பட. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வரலாறு பாருங்க. இது எல்லாமே நம்ம ரொம்ப விரிவாக சொல்லலாம், ஆனால் நமக்கு நேரம் போதாது அப்படிங்கிறனால நம்ம சுருக்கமாக நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். இப்போ ஆயத்தை கரீமா அப்படின்னா என்ன? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை ஓதி தான் இந்த வரலாறே வந்து முழுமையடைஞ்சிருக்கு. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை இதை சுற்றி தான் இருந்திருக்கு. எப்படிப்பட்ட ஒரு துன்பத்திலிருந்து அல்லாஹ் தஆலா வெளியே கொண்டு வந்திருக்கான் பாருங்க. இதை ஓதும் போது மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டிருக்காங்க, அல்லாஹ்வே யாரோ ஒருவர் உன்னை அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது நபி யூனுஸ் தான். யூனுஸ் அழைக்கிறது மட்டுமல்ல, இதை சொல்லி யார் அழைத்தாலும் நான் பதில் தருவேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறான். அப்படிப்பட்ட ஒரு வசனம். இந்த வசனத்தை நம்முடைய ஹலாலான தேவைகளுக்காக நம்ம நீயத்து வச்சோம் அப்படின்னா சுபஹானல்லாஹ், நீயத்தை நீங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்குவான். இது சத்திய வார்த்தை. இது அப்படிப்பட்ட ஒரு துஆ கபூல் மந்திரம். இது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா பொக்கிஷமாக கொடுத்துருக்கிறான். எனவே இதை நீங்கள் நியத்து வைங்க. இது எல்லாருக்குமே ஓதுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இதை ஒரு நாளைக்கு 1000 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இதை தொடர்ந்து 10 நாள் நீங்கள் நியத்து வைங்க. இப்போ இதோட சேர்த்து இன்னும் பலமாக மாற்றணும் அப்படின்னா கட்டாயம் இஸ்திக்ஃபாரை தான் ஓதணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிறதையும் நீங்கள் தினசரி 1000 முறை ஓதுங்க. ஆயத்தை கரீமா 1000 முறை, இஸ்திக்ஃபார் 1000 முறை. 10 நாள் நீங்கள் நியத்து வச்சு ரெண்டையுமே 10,000 10,000 முறை நீங்கள் ஓதி முடியுங்க. இஸ்திக்ஃபாரை பற்றி சொல்லணும் அப்படின்னாலும் செல்வம் அதிகமாக கிடைக்கும், நம்முடைய சோதனைகள் நிறுத்தப்படும், இன்னும் நம்முடைய துஆக்களுக்கு பதில் கிடைக்கப்படும். எனவே இதையும் நீங்கள் செய்யுங்க. இதுவும் ஏராளமான பலனை உங்களுக்கு கொடுக்கும், அதுவும் உங்களுக்கு பலனை கொடுக்கும். யாரெல்லாம் உங்களுடைய தலையெழுத்தை மாற்ற நினைத்தாலும் இந்த 2 அமலை மட்டும் செய்யுங்க. நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதை ஓதி என்னுடைய சிரமம் லேசாகலை, இதை ஓதி என்னுடைய துஆக்கள் கபூல் ஆகலை அப்படின்னு யாருமே நீங்கள் சொல்லவே முடியாது. எனவே நம்பிக்கையோடு இந்த அமலை செஞ்சு முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்குவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.